வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Law thirty three, முப்பத்தி மூணாவது லாக்கு வந்திருக்கோம். இந்த முப்பத்தி மூணாவது லா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இந்த லா பற்றி நம்ம இன்னைக்கு பேசுவோம்.
Each discover each man's thumbscrew. என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்குது. ஒரு வீக்னஸ், அந்த வீக்னஸ் என்னன்னு கண்டுபிடிச்சு, இன்செக்யூரிட்டியாக இருக்கலாம், அன்கண்ட்ரோலபிள் இமோஷன், ஒரு need or a small secret pleasure, என்னென்னு ஏதுன்னு புரிஞ்சுன்ட்டு அதை நீங்கள் திருகி உங்கள் அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணலாம்.
இது ரொம்ப ஈஸி லா.
ம்.
இது ப்ராடக்ட்ஸ்லேயும் வரும்.
ம்.
ஃபஸ்ட்டு மனுஷனை பார்ப்போம். ஈஸ்ட்மன் கொடாக்னு ஒருத்தன்.
ம்.
அவன் பெரிய ஃபோட்டோகிராஃபிக் ஃபிலிம் கண்டுபிடிச்சான். அவன் வந்து he never married, he was a loner.
ம்.
He is very close to his mother. In fact, late in life he committed suicide. Plan பண்ணி he killed himself. அவங்க அம்மா பேரில் ஒரு பெரிய ஆடிட்டோரியம் கட்டணும். அந்த ஆடிட்டோரியமுக்கு சேர் வாங்கணும். நிறைய சேல்ஸ்மேனை கூப்பிட்டோம். அவன் வீட்டு வாசலில் நாலு chairs were badly painted lying. One salesman quickly realised if these badly painted chairs were kept in such a wealthy man's house, அவன் வீட்டில் இருக்குன்னா அவன் தான் அதை பெயிண்ட் பண்ணியிருக்கணும்னு. ஸோ அவன் என்ன பண்ணான், he flattered that guy by saying, எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ஆர்டிஸ்டிக்காக இருக்குது, whoever painted so much image போட்டு எல்லாம் நல்லா போட்டான் பட்டது.
genius.
He got the entire order for all the chairs for the one simple thing he did. அதுலேருந்து அவன் கம்ப்ளீட்லி ஃப்ளாட்டட். என்னது?
ஆர்டர் ஒரேடியாக வாங்கிட்டு
ஆர்டர் ஒரேடியாக க்ளோஸ்ட்.
வாங்கிட்டாரு.
அடுத்தது வந்து we switch to the second.
ம்.
The second point being, there was a something called Netscape ஒன்று. அவன் தான் ப்ரௌசர், அவன் தான் ஃபஸ்ட்டு ப்ரௌசர்.
ம். ரொம்ப நாள் நைன்டீன் நைன்டிஸில்.
ஆமாம், இன்டர்நெட் போனோம்னா நெட்ஸ்கேப் வழியாக போகணும்.
ஆமாம், அது ஒரு இன்டர்நெட்டாக நெட்ஸ்கேப்னு இருந்தது.
ஆமாம், பட் அவன் என்ன பண்ணான்னா, அவனோட revenue stream was depend on O E Ms buying Netscape. அந்த ரெவென்யூவில் தான் அவன் உயிர் வாழ்ந்துட்டு இருந்தான். இவன் என்ன பண்ணான்னா, Windows Internet Explorer as usual was a late product.
ஆமாம்.
அவன் விண்டோஸோட பண்டில் பண்ணி ஃப்ரீயாக கொடுத்துட்டான். நெட்ஸ்கேப் காலி. Netscape went put court case and all that. By then it became bankrupt.
ஆமாம், Correct.
இதில் என்னென்னா, Windows Explorer was free. Anyway, the O E M had to buy Windows. They got Explorer free. So they didn't want to pay Windows தனியா, Netscape தனியா. They paid only Windows. Netscape went into oblivion. என்ன ஆச்சுன்னு காணாமல் போயிட்டோம்.
காணாமல் போயிட்டான். ம்.
இதே வந்து எம்பி த்ரீ பிளேயர், இந்த ஐபாடுங்கிறது பேசிக்கலி எம்பி த்ரீ பிளேயர்.
ம்
இந்த எம்பி த்ரீ பிளேயரில் இவனுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தான்.
ம்
ஆப்பிளுக்கு முன்னாடி நம்மளே யூஸ் பார்த்துருப்போம், நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் சோனியில் அந்த மைக்ரோசாஃப்டே ஒன்று வச்சிருந்தேன்.
பட்டன் எல்லாம் அமுக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்.
ஆமாம், பாட்டு போடுறது ரொம்ப தலையெழுத்தா இருக்கும்.
இந்த it's very cumbersome process to load songs.
Load song.
He is a late comer.
ஆமாம்,
Normally first mover அட்வான்டேஜை இதில் நீங்கள் அடிக்கவே முடியாது.
ரொம்ப கஷ்டம்.
ஃபஸ்ட் மூவர் அட்வான்டேஜை நீங்கள் அடிக்கவே முடியாது.
ட்ரூ.
இவன் என்ன பண்ணா, he made it so simple and he didn't say M P three player.
ம்
அவன் என்ன சொன்னான், thousand songs in your pocket.
Brilliant.
And ஐடியூன்ஸ்னு அவன்கிட்ட ஒன்று ஆரம்பித்து வச்சிருந்தான், which is even today giving billions of dollars in revenue.
ம் correct.
அவன் என்ன பண்ணான், அந்த ஐடியூன்ஸை இதோட க்ளீனாக லிங்க் பண்ணிட்டான். So you could change any song எஃபர்ட்லெஸ்ஸாக ஈஸியாக பண்ணிடு.
எஃபர்ட்லெஸ்ஸாக.
It's not thousand songs are stuck.
ம்
So in your pocket you had thousand songs. அதுக்கப்புறம் அந்த ஆயிரம் பாட்டு நீ எப்போ வேணால் எங்கே வேணால் மாற்றிக்கலாம். அதையும் எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணிட்டான். And he priced it at a premium, but it was a runaway hit.
ஆமாம், S, எல்லாருக்கும் ஒரு ஐபாட் தேவை அப்போ.
ஒரு ஐபாடுங்கிறது it became a simplicity in design, usage, frictionless.
Frictionless.
So everybody thought, one time I pay slightly more, கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்தாலும் லைஃப் டைமுக்கு வந்து எனக்கு வந்து செட்டு, எனக்கு ப்ராப்ளமே கிடையாது, எனக்கு வந்து அதை நான் வாங்கிக்கலாம்.
செட்டு. ம்
All his designs were like that, whether it was the original Mac or whether it was the iPod or the iPad or the iPhone, எல்லாமே his concept of design was brilliant.
ஆமாம், Correct.
If you have used one Apple once, you cannot go back to Android. அது அவனோட. ஸோ the industry என்ன சொல்லுவாங்கன்னா, the industry itself had eighty percent market share, but only twenty percent of the profits.
ம்
Apple had twenty percent of the market, had eighty percent of the profits.
Correct, it's true,
So ஐஃபோனில் பண்ணுற மார்ஜின் வேறு எந்த ஃபோன்லையும் நீங்கள் பண்ண முடியாது.
very true.
You can make it. மற்றதெல்லாம் க்ளோனு, சீப்பு எல்லாம் பண்ணிடலாம். பட் இவனோட ecosystem, simplicity in software, in design, அதை வந்து உங்களால் காப்பியே பண்ண முடியாது.
கரெக்ட்.
இது வந்து ரொம்ப உண்மை. பட் நீ ஒரு வாட்டி பண்ணிட்டேன்னா டஸ் not mean நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக அதை திரும்பி திரும்பி பண்ணிட்டு இருப்பீங்க. விண்டோஸ் நெட்ஸ்கேப்பை காலி பண்ணான்னா Windows had the full
ம் டாமினன்ஸ்.
டாமினன்ஸ் இருந்ததா? அங்கேருந்து வந்தான் கூகுள்னு ஒரு கம்பெனி. யாஹூ கூட bought it for ten million or five million.
ஆமாம்
அவன் என்ன பண்ணான், ஆண்ட்ராய்டை வாங்கினான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
வாங்கிட்டு ஃபோனுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டமை ஃப்ரீயாக கொடுத்துட்டான். இவன் விண்டோஸை காசு வாங்கிட்டு இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரரை காசு பண்ணான்.
ம்
ஃபார் டேட்டா, உன் டேட்டா அவன் வாங்கிப்பான், உனக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஃப்ரீ. நீ வந்து பத்து பேரில் ஒருத்தன்ட்ட தான் ஐஃபோன் இருக்கும், மற்றவெல்லாம் வந்து விண்டோஸ் வேரியஸ் லெவலில் இப்போ
ஆமாம்
free, you want to pay for Android இதெல்லாம் இருக்கும். இந்த ஃப்ரீயாக இருக்கிற லோ எண்ட் ஃபோனில் உனக்கு ஆடாக வந்து சாவடிச்சிடும்.
ஆமாம்
உனக்கு லொக்கேஷன் இந்த இடத்த தாண்டினா இந்த ஆடு, இங்கே போகலாம், அந்த தியேட்டர் போகலாம், இங்கே போகலாம், அங்கே போகலாம். ஸோ what ever அவன் கொஞ்சம் இந்த இதில் ஃப்ரீயில் கொடுத்ததை அட்வர்டைஸ்மெண்ட்டில் வச்சு அடித்து நிமித்தி. அண்ட் விண்டோஸ் ட்ரைடு, என்னெல்லாமோ ட்ரை பண்ணான் Windows to make a comeback into நோக்கியாவையும் வாங்கி விண்டோஸ் அதில் புழுத்தி கொடுக்க பார்த்தா டூ லிட்டில் டூ லேட்.
correct. ஆமாம், கடைசியாக நோக்கியா கூட வாங்கினோம், எல்லாம் ஊற்றிக்கிச்சு.
ஊற்றி அடித்து என்னெல்லாமோ சர்ஃபேஸுன்னு ட்ரை பண்ணால் அது ட்ரை பண்ணால் பேசாமல் they had to vacate the mobile space fully.
Mobile segment. ஆமாம், நெவர் கேம் பேக்.
நீ வந்து அதை நீ வந்து so whether you are in product, whether in service, whether you are dealing with people, flattery is the best form to get a door. And how do you, everybody can be flattered. நீ என்ன சொல்லணும்னா you can not be flattered at all அப்படின்னு சொல்கிறது தான் பெஸ்ட்டு Flattery.
Biggest flat.
இது எப்படின்னா, ஒரு பழைய ஜ ஸ்ரீதேவி அனில் கபூர் படம் இருக்கும் ஹிந்தியில், அதில் மிஸ்டர் இந்தியான்னு, அதில் வில்லன் பேர் முகம்போ.
ஆமாம்
எவனாவது வந்தால் நல்லா ரொம்ப க்ரூடாக இருக்கும். பட் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட்டு பாருங்களேன், அந்த நெட்டில் இருக்கும். அந்த ஏதாவது ஏதாவது சொன்னான்னா முகம்போ குஷ்வா அப்படின்னு அவனே சொல்லிப்பான்.
ஆமாம்,
That is typical. அது பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப காமிக்கலாக இருக்கும், but that is the truth.
காமிக்கல். Yes, lot of dictators அந்த மாதிரி தான் இருக்கார்.
ஆமாம், லாட் ஆஃப் டிக்டேட்டர்ஸ், lot Nobel Pope மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுன்னு பார்க்கறது.
ஏன் நம்ம ட்ரம்ப்பே வந்து நோபல் ப்ரைஸ்க்கு இருக்காரு.
இப்போ த ரெண்டு countries, Pakistan and Qatar, really turn the screw on Trump. Pakistan பார்த்தான், அவனுக்கு என்ன நோபல் ப்ரைஸ் தானே, I nominate you for the Nobel Prize. அடுத்தது என்ன, ட்ரம்ப் காயின் மீமி காயின் தானே, போடு காசு ட்ரம்ப்பு காயின்லேயும் மெலேனியா காயினில் முடிஞ்சுதா? மூணாவது என்ன வேணும் உனக்கு? எங்கள் ஊரில் ஏதோ ஆயில் இருக்குங்க, அதை எடுத்துக்கிறியா? அதையும் எடுத்துக்க. உடனே அவன் என்ன சொல்லிட்டான், you are my best friend. Modi நாரு Qatar
What was built over twenty years ஒரு டூ மந்த்ஸில்
த சின்ன டைட்னிங் அவனுக்கு. He wanted a new presidential plane, latest seven eight செவனாக ஏதோ ஒன்று.
கத்தர் கிஃப்டாக தரேன்.
கத்தர், ஆமாம், they didn't have the budget to buy. Qatar gave it free, and it is not going to stay with the American government. It is gifted to Trump ஏதோ ஒன்று.
ஆமாம், இல்லை பிரசிடென்ஷியல் லைப்ரரிக்கு போயிடுமோ அது சொல்கிறேன்.
ஆமாம், ஸோ அதனால் என்னென்னா, after the fact Trump gets to keep it. இதுதான்
Knowing how to.
how to turn. அந்த ரெண்டு இன்சிடெண்ட்டில் you know how you can turn the thumb screw. இது வந்து பெரிய லெவலு. சின்ன லெவல்லையே உங்கள் டீச்சருக்கு, உங்களோட சுப்பீரியருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு அதை டேர்ன் பண்ணிங்கன்னா நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.